அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கு ஒரு கேள்வி, அட்வான்ஸ்டு சாதகனுக்கு ஏற்படுகின்ற ஒரு தடை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. ஏன்னா எந்த அளவுக்கு அந்த கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, என் ஆசைகளை துரத்தி விட்டேன், அனைத்தையும் இறை செயல் என்று புரிந்து கொண்டு என் கடமைகளை எல்லாம், எனக்குன்னு இவ்வளவு கடமைகள் இருக்கு அப்படின்னு நினைச்சாதானே கடமை. ஸோ அந்த மாதிரி கடமைகளிலிருந்தும் விடுபட்டு விட்டேன், அதாவது நைஷ்கர்மிய சித்தியை அடைந்து விட்டேன், அனைத்து விசார ஞான விசாரங்களை எல்லாம் முடித்து விட்டேன், ஆதலால் விசாரம் செய்ய வேண்டிய அவசியம் கூட இல்லை என்று என் மனம் எண்ணங்கள் எதுவும் இல்லாமல் சலனம் இல்லாமல் இருக்கின்ற அந்த வேளையில் எனக்கு ஒரு வெறுமை ஏற்படுகின்றது. இது எதனால் ஏற்பட்டது என்பதுதான் கேள்வி. So it seems to be like an advanced சாதகாவுக்கு ஏற்பட்டக்கூடிய ஒரு கொஸ்டினாக அமைந்திருக்கின்றது அப்படின்ற பார்க்கிறோம். பட் எனிவே மேபி தமசிக்ல இருந்து கூட இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து அந்த அதற்குண்டான பதிலையும் சொல்லியிருந்தீங்க இருக்கலாம். அதனால அதையும் நான் பதிலா வச்சுட்டு அட்வான்ஸ்டு சாதகத்துக்கு உண்டான பதிலையும் சேர்ந்து சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அஸ் அ தமசிக்ல இருந்துகிட்டு இந்த மாதிரி நினைக்கிறவங்க அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபுல்ஃபில்மெண்ட்னா என்னன்னு அவங்க புரிஞ்சுக்கல அப்படின்னு அர்த்தம். அவங்க அரைகுறையா ஃபுல்ஃபில் ஆயிட்டு அவங்க முழுசா ஃபுல்ஃபில் ஆன மாதிரி நினைச்சுக்கிட்டா கூட அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எம்டினஸ் ஃபீலிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒன்னு ரெண்டு விஷயத்துல இருந்து ஆசையை எடுத்துட்டு அவங்க முழுசாவே தான் ஆசையற்றவளாக ஆகிவிட்டேன் என்று தவறாக நினைத்திருக்க கூடும். ஸோ கம்ப்ளீட் ஃபுல்ஃபில்மெண்ட்னா என்ன அப்படின்னா, இருக்கிறத இப்போ என்ன இருக்கோ அதுலேயே முழுமையான நிறைவை பெறுவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை நிறைய எக்ஸாம்பிள்ஸோட நிறைய பேர் அழகா ப்ரெசென்ட் பண்ணிட்டேங்க. சரியா? ஸோ கண்டிப்பா அது இருக்கான்றதை நம்ம என்ஷூர் பண்ணிக்கணும். தாமச குணமும் சாத்விக குணமும் பார்க்கறதுக்கு மேலோட்டமா ஒரே மாதிரி தெரியும், பட் ரெண்டுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாத தூரம் இருக்கின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம மனதில் உள்ள மலங்கள் எல்லாம் முழுமையாக கழுவி துடைக்கப்பட்ட பின் இந்த எம்டினஸ் வருதுன்னா அதுக்கு வேற ரீசன் இருக்கலாம், அதை நம்ம அப்புறமா பார்க்கலாம். பட் இன்னும் அழுக்கே இன்னும் துடைக்க முடியாம அதுக்குள்ளேயே நான் வந்து ஃபுல்ஃபில் ஆயிட்டேனே, நான் வந்து மனசை நிப்பாட்டிட்டேனே அப்படின்னு எல்லாம் ஏமாற்றி கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை முதற்கண் எல்லாருமே சொல்லிட்டேங்க. அதையும் ஒரு பாயிண்டா எடுத்துக்கோங்க. பட் அப்பார்ட் ஃப்ரம் that, ஒரு ரியலாவே அட்வான்ஸ்டு சாதகனுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஏற்பட வழி இருக்கின்றது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சரியா? சரி, அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் வித்யாமா சொன்னதை ஒரு ஒரு மூணு விஷயம் சொன்னா யோக சாஸ்திரத்துல இருந்து. அதுல ஒரு விஷயம் ஆஹ் வித்யாமா சொன்னது பேர் என்னதுக்கு,
அனவஸ்தி தத்வானி.
அனவர்த்தி தத்துவாணி அப்படின்னு சோ யோக சாஸ்திரத்துல சொல்லியிருக்கான்.
அனவஸ்.
ஸோ இது இந்த travelling between the negative to positive, அதாவது நெகட்டிவ்ல இருந்து டிராவல் ஆயிட்டு இருக்கான், பாசிட்டிவ்க்கு இன்னும் ரீச் ஆகல. ஸோ இதுதான் நெகட்டிவ் டைரக்ஷன், இதுதான் பாசிட்டிவ் டைரக்ஷன் வச்சுக்கோங்களேன். இந்த நெகட்டிவ் டைரக்ஷன்ல இருந்து இவன் திரும்பிட்டான், திரும்பி நேரா நியூட்ரலுக்கு வந்தாச்சு. இப்போ இனி அடுத்து பாசிட்டிவ் டைரக்ஷனுக்கு போகணும், போயிட்டா அவன் ஆனந்தத்தை அடைஞ்சிருவான். ஆனா இவன் வந்து இன் பிட்வீன் ஸ்டேட்ல இருக்கிறதுனால அவனுக்கு இந்த மாதிரியான விளைவுகள் ஏற்பட வழி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த பாயிண்ட்.
இதை வந்து ஞானேஸ்வரியில ரொம்ப டீட்டெயிலா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. எந்த இடத்துலன்னா ஷர புருஷன் பதினைந்தாவது அத்தியாயம் நினைக்கிறேன். ஷர புருஷன், அட்சர புருஷன், உத்தம புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. சரியா? அதுல சர புருஷன் யாரு அப்படின்னு சொல்லிட்டா அது கம்ப்ளீட் அஜ்ஞானத்துல இருக்கக்கூடிய விஷயத்திலேயே சுகம் இருக்கின்றது என்று நம்பி வாழக்கூடியவன் சர புருஷன் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அவனை பத்தி பிரச்சனையே இல்லை. உத்தம புருஷன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா he is complete in knowledge, சச்சிதானந்தத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஞானி. சோ அவனை பத்தியும் பிரச்சனை இல்லை. இந்த நடுவுல ஒருத்தன் இருக்கான் பாத்தீங்களா, இவனுக்கு பேர் அக்ஷர புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பார். அந்த அக்ஷர புருஷன் I think நம்ம இது முடிச்சாச்சு, நம்ம பதினாறாவது அத்தியாயத்துல இருக்கோம். நீங்க யூடியூப்ல போயிட்டு நீங்க ரொம்ப டீட்டெயிலாவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஆஹ் நம்ம சேனல்ல போயிட்டு யூடியூப்ல சர அச்சர புருஷன் உத்தம புருஷன்னா என்ன அப்படிங்கிறத நீங்க வேணும்னா தாராளமா நீங்க இன்னொரு வாட்டி ரீகால் பண்ணிக்கோங்க. ஸோ அதுல கிளிம்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். அதுல அக்ஷர புருஷன் அப்படிங்கிறது எங்க வரும் அப்படின்னா ஞான ஸ்திதியை இப்ப நம்ம வந்து நான் தான் பரபிரம்மம் இல்லையா, நான் தான் ஈஸ்வரன் இல்லையா, நான் தான் ஜீவன் இல்லையா, இது எல்லாமே நம்ம வந்து ட்ரூத், ஃபேக்ட், நாலேஜ் இல்லையா. ஆனா இந்த ஃபேக்ட் ஃபேக்டோட நம்ம இருந்தா அதுக்கு பேரு ஞானம். இது வந்து உத்தம புருஷன். சரியா? இவன் வந்து யாரு, சரபுருஷன் யாரு அப்படின்னா இந்த ஜீவ தசையை அடைந்து அதுல ஒரு கேரக்டர் ரோல் பண்ணிட்டு இருக்கான்ல, அது மட்டுமே நானு நினைச்சுக்கிட்டான். ஈஸ்வரனும் நான் இல்ல, பிரம்மமும் நான் இல்ல, இந்த உதவாக்கிற அந்த உடலை வச்சுக்கிட்டு ஒரு வேஷம் போட்டு இருந்த இந்த உடலே நான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான் பாத்தீங்களா. இவன் வந்து அஜ்ஞானம் சொல்லக்கூடிய ஷரபுருஷன்ட்ட சேர்ந்துருவான். ஆஹ் இவன் வந்து உத்தம புருஷன், ஞானிங்கிறவன் உத்தம புருஷன்ட்ட சேர்ந்துருவான். இந்த நடுவுல ஒருத்தன் இருக்கான் பாத்தீங்களா, அக்ஷர புருஷன், இவன் தான் வந்து இந்த கேள்வி கேட்டவங்களுடைய ஒரு ஆன்சரா சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த அக்ஷர புருஷன் நிலை ஏன் ஏற்படுகிறது, எப்படி ஏற்படுகிறது அப்படின்னா ஷரபுருஷ நிலை டைரக்டா ஏற்படாதான். அதாவது பிரம்மம் நான், ஈஸ்வரன் நான், ஜீவன் நான், அனைத்தும் நான் அப்படிங்கிற அந்த அற்புத நிலையை ஒருவனுக்கு ஃபர்ஸ்ட் மறக்கணும். அப்படின்னா என்ன, சூன்யா ஸ்டேட்டுக்கு அவன் போகணும். மறந்தா தானங்க, அதாவது பிரம்மத்தை மறந்தால் தானே வேஷத்தை நான் நினைக்க முடியும், ஈஸ்வரனை மறந்தால் தானே வெறும் வேஷத்தை நான் நினைக்க முடியும். அப்போ பிரம்மம், ஈஸ்வரன், ஜீவன் அனைத்தும் நானே என்ற அற்புத புரிதல்ல இருக்கிற வரைக்கும் ஜீவன்ட்டு நீ எப்படி ஒட்டுவ? அப்ப மறக்கணுங்கிற ஒரு ஸ்டேட் இருக்கு இல்லையா? அப்போ அந்த மறதின்ற ஸ்டேட், அந்த மறக்கிற ஸ்டேட் இருக்கு இல்லையா, அதை வந்து அக்ஷர புருஷன் அப்படிங்கிறார். இவனை வந்து ஞானின்னு சேர்க்க மாட்டார். அங்கே சூப்பரா எழுதியிருப்பாரு, நீங்க வந்து படிச்சு பாத்துக்கோங்க.
பதினாறாவது பதினஞ்சாவது அத்தியாயத்துல.
பதினஞ்சாவது அத்தியாயத்துல பதினாறாவது ஸ்லோகத்துல எழுதியிருக்கு அக்ஷர புருஷனுடைய லட்சணத்தை. இவனை ஞானி என்றும் எடுத்துக்கொள்ள முடியாது, அஞ்ஞானி என்றும் சேர்த்துக் கொள்ள முடியாது, இப்படி அப்படி என்று சொல்ல முடியாத நடுநிலைமையில் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஏன்னா இவன் இன்னும் வந்து நானே வேஷம்னு சொல்லிட்டு ஒட்டிக்கிட்டு அஞ்ஞானி ஆகல. ஆனா நானே பிரம்மம், நானே ஈஸ்வரன், நானே ஜீவன் முழுமையான அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோடவும் வாழல. ஏன்னா நடுக்க நடுவுல அதை மறந்த நிலையில இருக்கின்றான், கிட்டத்தட்ட ஒரு ஆழ்ந்த உறக்க நிலையில இருக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. சூன்யா ஸ்டேட் அப்படின்னு சொன்னா there will not be any dukkha and there will not be any suha. That is very, very important. அதனாலதான் அந்த ஃபர்ஸ்ட் கேசஸ்ல நீங்க என்ன சொல்லிட்டீங்க அப்படின்னா, இவர் எம்டியா இருக்குன்னு ஃபீல் பண்றது துக்கம்னு ஃபீல் பண்ணிட்டாங்கனாலே இவன் வந்து இன்னும் கடைத்தரை சாதனை தமசிக்குன்னு வச்சுக்கோங்க அவனை. சோ இன்னும் வந்து அட்வான்ஸ் ஸ்டேட்டுக்கெல்லாம் போகல. பட் இங்க கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, ஓரளவுக்கு அட்வான்ஸ் போனதுக்கு அப்புறம் வந்து அவனுக்கு வெறுமை வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது எதனால இருக்கக்கூடும் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். சோ அந்த ஒரு நிலை மறந்து ஒரு ஆழ்ந்த உறக்க நிலையை போன்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. பட் இந்த நிலைங்கிறது ஏன் டேஞ்சரஸ் நிலை அப்படின்னு சொன்னா, இந்த நிலையில இருந்து அவன் ஜம்ப் பண்ணி இங்கேயும் போகலாம் இங்கேயும் போகலாம். பட் நம்ம எல்லாம் வந்து ஜம்ப் பண்ணி இங்க வந்துட்டோம், சரியா? வந்து நான் தான் உடம்பு, நான் ஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த வேஷத்துல ஒட்டிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு நம்ம பாட்டுக்கு உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சரபுருஷனா மாறிட்டோம். இது வந்த கதை சொன்னேன்ல, இப்ப போன கதைக்கும் அப்படித்தானே இருக்கும். இப்ப நம்ம எல்லாம் சரபுருஷனா இருக்கோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம எல்லாம் அஞ்ஞானிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கணும், உடம்பே நானும் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப இந்த ஸ்டேட்ல இருந்து நீ உத்தம புருஷனுக்கு போகணும் அப்படின்னா நீ வந்து இந்த ஸ்டேட்டை டிராவல் பண்ணிட்டு தான் போக வேண்டியது இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உடல் நான் அல்ல, இந்த உடல் நான் அல்ல அப்படின்னு பிராக்டிஸ் பண்றோம். இந்த உடல் மனம் புத்தி எதுவுமே நான் அல்ல, இது வெறும் மாயையடா, ஒண்ணும் இல்லடா, இதெல்லாம் இல்லாத போயிட்டு இருக்கு இருக்குன்னு நம்பி நம்பி உண்மை, ஏன்னா உண்மை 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 நம்பி நம்பி மோசம் போயிட்டோம்டா, இல்லடா இல்லடா. நான் கூட ஒரு நாள் கிளாஸ்ல சொல்லிட்டு இருந்தேன், ஏங்க பொய்யா இருக்குன்னு நினைக்கிறத விட இல்லவே இல்லைன்னு நினைச்சு பாருங்க, அப்பதாங்க லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் போகும் அப்படின்னு சொன்னது நிறைய பேர் வந்து பிராக்டிஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு வேற சொன்னாங்க. சோ அப்போ நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒட்டிட்டு இருக்கோமா அது உண்மைன்னு சொல்லிட்டு, அப்போ டோட்டலா அதுல இருந்து வெளியே வரணும்னா இல்லவே இல்லை அப்படின்ற ரேஞ்சுக்கு பிராக்டிஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அப்ப இல்லவே இல்லை ரேஞ்சுக்கு பிராக்டிஸ் பண்ணும்போது நான் உடல் அல்ல, மனம் அல்ல, புத்தி அல்ல, புத்தி அல்ல, அப்புறம் என்ன, அங்க ஒண்ணுமே இல்லை. சோ தேர்ஃபோர் அங்க வந்து ஒரு சூன்யா ஸ்டேட் வருது. இப்ப பிரம்மம் நான், ஈஸ்வரன் நான், ஜீவன் நான். அப்ப என்ன அர்த்தம்? ஒண்ணுமே இல்லை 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 இல்லைன்றது முடியும் போது எல்லாமே இருக்கு இருக்கு இருக்கு, நானே பிரம்மம், நானே ஈஸ்வரன், நானே ஜீவன். சோ இந்த உலகம்ன்றது ஒண்ணு இருக்கா? உலகமாய் நானே இருக்கின்றேன். சோ எவ்ரி திங் is உண்டுங்கிற ஃபீலிங் ஞான நிலையில. ஆனா பொய்யா இருக்கு, அதாவது இல்லாமல் இருக்கு, கற்பனையாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த ஞான நிலை அற்புதமான ஒரு ஆனந்த நிலை. ஆனா ஷரபுருஷ நிலை உடம்பை மட்டும் நான் என்று நினைக்கின்ற நிலை. ஆனால் நான் உடல் அல்ல, மனமல்ல, புத்தி அல்லன்னு தெளிவா ஒதுங்கிட்டு, ஆனால் அனைத்தும் நானேங்கிற அந்த அற்புத நிலையை எட்ட முடியாமல் நடுவில் நிற்கின்ற நிலை இருக்கின்றல்லவா, அது அக்ஷர புருஷ நிலை என்று புரிந்து கொள்ளுங்க. சோ எங்கிருந்து எங்க டிராவல் பண்ணும்போது கூட அந்த அக்ஷர புருஷ நிலைக்கு வர வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அது ஒரு சூன்ய நிலை என்று அழைக்கப்படுகின்றது. சோ அந்த நிலை மேபி அந்த சாதகன் கேட்டிருக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சோ சிம்பிள். இந்த ஞானத்துல ரொம்ப தெளிவா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பிரம்ம பிரம்மமே அனைத்தும் நான் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். அத அப்படி சொன்னா பொய்யாதாண்டா இதெல்லாம் இருக்கு, நீதாண்டா அதுவா இருக்கு அப்படின்னு சொன்னா மரமண்டை உரைக்க மாட்டேங்குது. அப்ப இல்லவே இல்லைன்னு பிராக்டிஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னா நல்லா பிராக்டிஸ் பண்றேன்னு போயிட்டு சூன்யத்துல உட்கார சொல்றதுக்காக பிராக்டிஸ் பண்ண சொன்னோம். நீ உலகமாக மாறி அனுபவிக்கிறதுக்காக தான் பிராக்டிஸ் பண்ண சொன்னோம். ஆனாலும் சூன்ய நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பிராக்டிஸ்ல இது வந்து ஒரு ஒரு தடையாக இருக்கு. இப்போ இந்த சூன்ய நிலையில தான் டேஞ்சரஸ் நிலைன்னு ஏன் சொன்னோம் அப்படின்னா, சூன்ய நிலையில வந்துருச்சுல, உடல் அல்ல, மனம் அல்ல, புத்தி அல்ல அப்படின்னதுக்கு அப்புறம் துக்கம் போயிருச்சு, சுகம் வரல. துக்கமும் சுகமும் இல்லாத அழகா சொல்லியிருப்பாரு. அதுல துக்கம்னு மென்ஷன் பண்ணிருக்க மாட்டாரு. துக்கமும் கிடையாது சுகமும் கிடையாதுன்ற ஒரு சூன்ய ஸ்டேட்டை எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாரு. அப்போ அதுல அவன் வெக்ஸ் ஆயிட்டு எங்கேயாவது இந்த கொஞ்சம் கொஞ்சம் சுகம் கிடைக்குது இல்ல விஷயத்துல, ஒரு மின்னல் வெளிச்சம் மாதிரி அப்பப்பயாவது சுகம் கிடைக்குது, ஆனா மண்ணும் கிடைக்கல, நான் இங்க பேசாம இந்த பக்கம் போயிடலாமாண்டான்னு சொல்லிட்டு அப்படி திங்க் பண்ணிட்டான்னா டேஞ்சர் தான். பட் அதை விட்டுட்டு அனைத்தும் நான் என்ற அற்புத புரிதலோடு உத்தம புருஷன் போறதுக்கு இவனுக்கு தான் குவாலிஃபிகேஷன் இருக்கு. ஏன்னா எல்லா ஆசையும் துவம்சம் பண்ணிட்டு ஜாமுன்னு அக்ஷர புருஷன் நிலைக்கே வந்துட்டான். அப்ப இவன் உத்தம புருஷன் போறதுக்கு எக்ஸ்ட்ரீம் குவாலிஃபிகேஷன் இருக்கு. அவன் ஜம்ப் ஆறதுக்கான ஈஸியஸ்ட் வாய்ப்பும் இருக்கு. அப்ப இந்த பக்கம் ஜம்ப் ஆறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இந்த பக்கம் ஜம்ப் ஆறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்றதுனால அந்த ஒரு நிலையை, அந்த ஒரு அவஸ்தை, அதாவது சூன்ய அவஸ்தை என்று சொல்லப்படுகின்ற நிலை என்று புரிந்து கொள்ளுங்கள். இன் கேஸ் நீங்க அட்வான்ஸ்டு சாதக்கா இருந்து அந்த நிலையில தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே நீங்க கவலைப்படாம அடுத்த ஸ்டேட்டுக்கு போயிடலாம். இது ஒரு ஆன்சர். இன்னொரு ஆன்சர் டியூரேஷனுக்கு பத்தி சொன்னீங்க, அது என்னது? அது என்னமோ யோக சாஸ்திரத்துல பேரை சொல்லோட நுழையாத பேரை,
பிராந்தி தர்ஷனம்.
டியூரேஷன்
ஆஹ் அது அது வந்து அலப்த பூமி கத்வா.
அளப்த பூமி கத்வா அப்படின்னு ஒரு தடை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, every practice needs a time இல்லையா? ஒரு டியூரேஷன் எடுத்துக்குவோம். நீங்க எந்த ஒரு பயிற்சியுமே வந்து இன்னைக்கு பண்ணிட்டு நாளைக்கு ரிசல்ட் அடைய முடியாது. அது நிறைய ஃபேக்டர்ஸ் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். என்னுடைய முயற்சி, என்னுடைய இன்ட்ரெஸ்ட், என்னுடைய இன்வால்மெண்ட்டும் அடங்கி இருக்கிறது. அப்பார்ட் ஃப்ரம் that நிறைய ஃபேக்டர்ஸ் அடங்கி தான் அந்த முயற்சிக்கு உண்டான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ தேர்ஃபோர் ஞான சாதகர்கள் வந்து அற்புதமா ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அந்த ப்ராக்டிஸ் நல்லா போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல என்னடா அது, நான் இவ்வளவு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், இன்னமும் கூட எனக்கு ரிசல்ட் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிசல்ட் எதிர்பார்க்க முதல்ல எதிர்பார்க்க மாட்டாங்க, தெளிவா தான் பயணப்படுவாங்க. பட் டைம் ஆக ஆக அந்த டியூரேஷன் லாக் வந்து அந்த ரிசல்ட் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் பேக் அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அந்த நிலையில அவங்களுக்கு ஒரு சூன்யா ஸ்டேட் ஃபீலிங் வரும். ஏன்னா அவங்க வந்து நல்லா மனசெல்லாம் நிர்மூலத்து நான் மனம் அல்ல, உடல் அல்ல, புத்தி அல்ல, சோ ஆசைகள் எல்லாம் வேணாம், விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கான். வந்து கிட்டத்தட்ட நான் சொன்ன ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் தான். சுகம் வேணும் இல்ல, சுகம் வரல, ஏய் இன்னும் சுகத்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டேட்டு மிஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வேற நேம்ல சொல்லியிருக்காங்க. I don't think that முதல்ல சொன்ன பாயிண்ட் தான் இதுலயும் பெருசா வருதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு பாயிண்ட்
பிராந்தி தர்ஷனம்.
பிராந்தி தர்சனா, அதுக்கு என்ன சொன்ன நீ?
அது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம ஞானத்துல
எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அதாவது துக்க நிவாரணம் சொன்னோம் இல்லையா எக்ஸாம்பிள். ஸோ நமக்கு வந்து சுகம்னாலே ஆஹ் பழகி போயிடுச்சு. துக்கத்துல இருந்து அந்த துக்கம் தீரும் போது கிடைக்கிற சுகத்தை பழகிட்டு அதை போயிட்டு சுகம்னு லூசுத்தனமா பதிச்சு வச்சுட்டோங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு நிஜம் உண்மையான சுகத்தை அனுபவிச்சதே இல்லையே வாழ்க்கையில. டேய் சுகம் வேணுமா, அப்ப துக்கப்படு, நல்லா துக்கப்பட்டேன்னா ஒரு கட்டத்துல அந்த துக்கம் தீரும்போது வரும் பாரு சுகம், அதுதான் சுகம் அப்படின்னு கேவலமா நம்ம வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதாவது வெரி பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன, டேய் உனக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் சேலரி வேணுமா அப்படின்னா முப்பது நாள் பயங்கரமா கஷ்டப்படு. அப்படின்னா என்ன, பெரிய சேலரி வேணும்னு ரொம்ப கஷ்டப்படணும். முப்பது நாள் நொங்க பிதுப்பான், ஆனா ஒரு நாள் சேலரி கொடுப்பான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அந்த கஷ்டம் தீரும். கஷ்டம் எதனால தீரும்? அந்த ஒரு லட்சத்தை பத்தி இவனா தீர்ற மாதிரி நினைச்சுப்பான், தீர்மாக்கம் தீர்ற மாதிரி அவனா நினைச்சுக்கிறது. சோ எல்லா துக்கங்களுக்கு ஒரு சூழ்நிலை ஒரு ஃபேமிலி லைஃப்ல எல்லாத்துலயும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சொற்ப சுகம் கிடைக்கும் அப்படின்னா அப்ப இவ்வளவு துக்கத்தை அனுபவிச்சாதான் அது கிடைக்கும். துக்கத்தை அனுபவிக்கிறதுனால அது கிடைக்கலைங்க. இந்த துக்கம் அந்த செகண்ட்ல தீர்ற மாதிரி நீங்களா ஃபீல் பண்ணிப்பீங்க, அதனால கிடைச்சதா நினைச்சுப்பீங்க. எல்லாமே நினைப்புதான். சோ அந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ், இந்த சுகத்துக்கு உண்டான டெபினிஷனையே தப்பு தப்பா புரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்க இதுதான் சுகம்னு நினைச்சு வச்சுட்டு இருக்கும்போது நீங்க அந்த பிகினிங்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே அந்த துக்கம் தீர்றதை வச்சுக்கிட்டு உங்க டெபினிஷன் படி நல்லாவே சுகம் கிடைக்கும். பட் அதுக்கப்புறமா வந்து நீங்க சுகமாவே மாறி இருப்பீங்க, ஆனா உங்க டெபினிஷன் படி சுகம் வந்திருக்காது. அதாவது உண்மையான சுகத்தை நீங்க ரிலாக்ஸ்ட் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க, ஆனா உங்க டெபினிஷன் படி சுகம் வந்திருக்காது. என்னடா அது ஆரம்பத்துல கிடைச்ச டெபினிஷன் கூட, ஐ மீன் சுகம் கூட இப்ப கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புலம்ப ஆரம்பிச்சிருவீங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சுட்டெரிக்கும் வெயிலிலிருந்து ஏசிக்குள்ள போகும்போது செமையா தான் இருக்கும். ஆனா ஏசிக்குள்ளேயே பெர்மனண்டா இருந்தீங்க அப்படின்னா நார்மலா தானே இருக்கும். அதுதான் வந்து உண்மையான ஒரு நிலை இல்லையா? ஆனா என்னடா அது நல்லாவே இல்லையா, அந்த அந்த டிரான்சிஷன் பீரியட், அந்த துக்கத்துல இருந்து அந்த ஏசிக்குள்ள வரும்போது அது எனக்கு வேணும் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது கிடைக்காது. அது கிடைக்கலங்கிறது உங்களுக்கு வெறுமையா மாறுறதுக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அது முட்டாள்தனம் என்று புரிந்து கொண்டு அந்த முட்டாள்தனத்திலிருந்து வெளியே வந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் இந்த இந்த சூன்யா ஸ்டேட்ல இருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். So I don't think that advanced சாதகாஸ்க்கு maybe இந்த மாதிரி தடைகள் மேன்மை வர வாய்ப்பு இருக்கின்றது. முழுமையான ஞானத்தோடு பிராக்டிஸ் பண்ணும்போது, குருவருளோடு பிராக்டிஸ் பண்ணும்போது, குருவின் துணை கொண்டு பிராக்டிஸ் பண்ணும்போது இந்த பிரச்சனைகள் வர எல சான்சஸே இல்லை. நமக்கு தான் குரு ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க, அவங்க கிட்ட சண்டை போடலாம். என்னையா நீ சொல்லி கொடுத்ததை நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எனக்கு மண் மண்ணு மாதிரி இருக்கு, என்னதான் ஞானத்தை நீ சொல்லி கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ நீ கேட்கறதுக்கு முன்னாடி அவரே வந்து அதை கிளாரிஃபையும் பண்ணிடுவார். ஸோ தேர்ஃபோர் ஒருவேளை இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்ல ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதை தெளிவாக புரிந்து கொண்டு நிவர்த்தி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.